Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஒரு சூப்பரான வீடியோ தான் இது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடன் இல்லாதவங்க இப்போ உள்ள சுச்சுவேஷனில் யாருமே இருக்க முடியாது. எவ்வளவு தான் வசதி வாய்ப்பில் வாழ்ந்து வந்தாலும், பல லட்சங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நம்ம கடன் வாங்குகிற சூழ்நிலை ஏற்படுது. இப்படி தீராத கடன் பிரச்சனைக்கு இந்த ஒரு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் போதும், கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு மிக சிறந்த கோயில்னே சொல்லலாம். அது எந்த கோயில், அதை தொடர்ந்து இந்த வீடியோவை கடைசி வரைய பாருங்கள். இந்த கோவிலை அடுத்து கடன் பிரச்சனை தீர்றதுக்கு அடுத்து ஒரு சொல்கிறேன், 5 கோயில் சொல்கிறேன். அந்த கோயிலுக்குமே நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக சிவன் அருளால் உங்கள்கிட்ட இருக்கிற கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். அது கண்கூடாக நீங்களே பார்ப்பீங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. தீராத கடன் பிரச்சனைக்கு இந்த கோயிலுக்கு நீங்கள் போய் வந்தால் மட்டும் போதும், உங்கள் கடன் பிரச்சனைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மனிதர்களோட வாழ்க்கையில் கடன் வாங்குவது ஒரு சாதாரண விஷயமாகிடுச்சு. பணம் அதிகம் உள்ளவங்ககிட்டையும் சரி, ஏதோ ஒரு சூழ்நிலையில் கடன் வாங்குற நிலை ஏற்படுது. கடனை வாங்குறதுக்கு நம்ம வட்டிக்கு வாங்குகிறோம் சில பேர்கிட்ட, காசு இல்லை அப்படின்ட்டு. அந்த கடனை அடைக்க முடியாமல் வாங்கிய கடன் தொகை அப்படியே வட்டி கட்டி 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 அப்படியே அதிகமாயிருது. அப்போ ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. இப்படியே வரிசையாக நம்ம கடன் வாங்கிக்கிட்டே இருந்தால் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி விடுபடுறது, கடன் பிரச்சனை நமக்கு எப்படி தான் இதுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடனை அடைக்க ஏதும் வழி இல்லையா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. எந்த கோயில்னு சொல்லி பார்க்கலாம். கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடுவதற்கு நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் திருச்சேறை. திருச்சேறையில் உள்ள சார பரமேஸ்வரர் கோவில் தாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அங்கே உள்ள சார பரமேஸ்வரரை பார்க்கும்போது. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சேறை என்ற ஊரில் ஞானாம்பிகை உடனுறை ஸ்ரீ சார பரமேஸ்வரர் கோவில் கடன் தீர செல்ல வேண்டிய ஒரு திருத்தலம், அற்புதமான திருத்தலம். கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடுறதற்கு இந்த கோயிலுக்கு போய் ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமுமே இந்த கோயிலில் இருக்குது. அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது கூடிய சீக்கிரமே உங்கள்கிட்ட இருக்க கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். ஒரு தண்ணியில் கல்லுப்பை போட்டோம்னா எப்படி கரையும் பாருங்க, அதே மாதிரியே உங்கள்கிட்ட இருக்கிற கடன் பிரச்சனை அப்படியே கரைஞ்சு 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 போயிடும். தீராத கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் இந்த பிறவி மட்டும் இல்லாமல் முந்தைய பிறவிலையும் நாம் பெற்ற கடன் இதையெல்லாம் தீர்றதுக்கு இந்த கோவிலுக்கு நீங்கள் போய் வாங்க. இந்த கோவில் தேவாரம் இடம்பெற்ற கோவில்.
தேவார பாடல் இடம்பெற்ற சிவ தலங்களில் 96வது திருத்தலம்தான் இந்த கோவில். இந்த கோவில் பற்றிய விவரம் வேற என்ன சொல்லலாம்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்கே உள்ள கோவில் மூலவர் யார்னா சார பரமேஸ்வரர், தாயார் ஞானாம்பிகை இருக்காங்க. இந்த கோயிலில் உள்ள தீர்த்தம் வந்து மார்க்கண்டேய தீர்த்தம், பிந்துசுத தீர்த்தம், ஞான தீர்த்தம். இக்கோவிலில் தல விருட்சம் மாவிலங்கை. பூர்வ ஜென்ம கடனில் இருந்து விடுபடுவதற்கு மார்க்கண்டேய முனிவர் இந்த கோயிலுக்கு வந்து சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறார். இவரது பக்தியை கண்டு சிவபெருமான் அவருக்கு அருள் புரிந்து கடன்களில் இருந்து விடுபட செய்தார். அதனால் தான் பக்தர்கள் திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் வந்து வணங்குகின்றன இத்தல சிவபெருமானை. இத்தலம் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் இது மூன்றாலும் இந்த கோவில் மிக மிக சிறப்பு பெற்றது. இப்போ இந்த கடன் தீர்றதுக்கு நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டோம். அப்போ போனதுக்கப்புறம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தீராத கடன் பிரச்சனையிலேருந்து விடுபடுவதற்கு இக்கோயிலுக்கு நீங்கள் போங்க. 11 திங்கட்கிழமையில் வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்து 2 தீபங்கள் நீங்கள் ஏற்றி வர வேண்டும். 11வது திங்கட்கிழமையில் அபிஷேகம் கண்டிப்பாக செய்து நீங்கள் வழிபட்டு நிறைவு செய்ய வேண்டும். இப்படி வழிபட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்ந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலுக்கு போக வேண்டிய எந்த ரூட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோவில் இருக்குது. அங்கே குடவாசல் செல்லும் சாலையில் ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் நாச்சியார் கோவில் இருக்கும். அங்கேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் இருக்குது. சரி, இதை தவிர்த்து எந்த கடன் தீர்க்கும் கோவில்னா சிவலோகஸ்தியார் திருக்கோவில் சீர்காழி, தியாகராசர் திருக்கோவில் திருவாரூர், தர்பணேஸ்வரர் திருக்கோவில் திருநள்ளாறு, திருக்காலடியப்பன் திருக்கோவில் எர்ணாகுளம், மகாலட்சுமீஸ்வரர் திருக்கோவில் திருநின்றியூர். இதுதாங்க. நன்றி.